ஒருவருக்கு நீங்க அறிவுரை சொல்லும்னா தனிப்பட்ட ஒரு நபரை கைகாட்டி அறிவுரை சொல்லும்னா ரசோல்லா இவல்லி செல்லம் என்னைக்கும் மக்கள் முன்னாடி அவருடைய பெயரை பயன்படுத்தி ரசோல்லா அறிவுரை சொல்லல இப்படி இப்படிப்பட்ட மக்கள் உங்கள் மத்தியில இருக்கிறாங்கன்னா ரசோல்லா சொல்லுவாங்க யாருடைய பெயரை பயன்படுத்தியும் முன்னாபிகளுடைய பெயரை பயன்படுத்தி கூட ரசோல்லா இசலாளி செல்லம் அறிவுரை சொல்லல வழிகேட்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பத்தி பேசுறது வேற மார்க்க விஷயங்களுக்கா மார்க்க வழிகாட்டலுக்கா அவர் அது வேற அவர்கிட்ட இருந்து மார்க்கம் போது இந்த மாதிரி இந்த கப்பல் வந்து இப்படி இது மார்க்கத்துக்கு முரணானதுன்னு சொல்றது மார்க்கம் அனுமதிக்காது மக்கள் மக்கள் மத்தியில பொது தளத்துல வந்து அந்த அறிவுரையே இடத்துல நீங்க தனிப்பட்ட தான் சொல்லணும் நான் சொல்லி பார்த்துட்டேன் கேட்கல அவங்க திமரா பேசுறாங்கன்னா அது உங்க வேலை இல்லை அவன் கேட்கணுங்கிறது அது உங்க கையில இல்ல அதை நீங்க செஞ்சீங்களா முறையாங்கிறதா உங்களோட எண்ணத்துல இருந்து அந்த கேள்வி வந்துச்சுன்னா ஏன் இப்படி தயூசா இருக்கிறாங்க அவங்க கேள்வி வந்துச்சுன்னா இத நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்களா அதை அணுகுனீங்களா அவர் இடத்துல அவர் இடத்துல திருத்துறதுக்கு ஒரு வழியை பார்த்தீங்களா அதை கண்ணியமான முறையில் கையாண்டீங்களா ஏன் ஃபிராவுனை பார்த்து அல்ல அநீதம் செய்ய செய்யக்கூடிய ஃபிராவுனை பார்த்து கூல அழகு கவுலல்ல ஈனா மென்மையா பேசுங்கன்னு அல்ல சொல்றான் ஏ அவங்க நினைவு பெறுவாங்க மூசா நினைவு பெறுவாங்க அல்லாவ வணங்கக்கூடியவங்களா மாறுவாங்க மூசான்னு சொல்றா சரியா கத்தாத்தா சொல்லக்கூடிய வார்த்தையை மறுபடியும் சொல்ற அல்லாஹு ரப்பூலமின் ஆனா ரப் புலான்னு சொல்லக்கூடிய நான் தான் உயர்ந்த இறைவன் சொல்லக்கூடிய ஒருவனிடத்திலே மென்மையா பேசுங்கன்னு நல்லா சொல்லும் போது விழக்கூடிய இடத்திலேயே மென்மையா பேச மாட்டேங்கிறீங்க